ஆஹ் சகுனமே கொடுத்துட்டா நல்லா இது பண்றேன்னு சொல்லிட்டாவா வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் சங்கீதா நாம் இன்றைக்கி எந்த கோயில் இருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா அவினாசியிலேருந்து சேவூர் போடுற ரோட்டில் இருந்து தாங்க ஸ்ரீ வாராகி அம்மன் நம்ம வாராகி அம்மன் கோயிலில் தான் நம்ம இருக்கிறோம் இப்போது பழைய வாராகி அம்மன் செலை பெருசாக அங்கே இருந்துச்சு வாராகி அம்மன் இது இது புதுசாக இப்போது முன்னாடி வாராகி அம்மன் செலை வச்சுருக்காங்க இந்த வாராகி அம்மனை பாருங்கள் ரொம்ப அழகாக ரொம்ப கம்பீரமாக காய்ச்சளிக்கிறா வாராளிகா வாராகி அம்மன் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது வாராகி அம்மனுடைய கையிலெல்லாம் பாருங்கள் ஒவ்வொரு ஆயுதங்கள் அழகழகாக வச்சுட்டு மஞ்சள் பூசி குங்குமத்தோட வாராகி அம்மன் இருக்குது இந்த வாராகி அம்மனுடைய தரிசனம் இன்னைக்கு நான் பார்த்துட்டேன் பாருங்கள் நண்பர்களே வாராகி அம்மனுடைய தரிசனம் வாராகி அம்மனுக்கு தக்காளி பழம் இது சோளம் எல்லாம் வச்சு படைச்சிருக்காங்க இந்த வாராகி அம்மன் ரொம்ப அழகாக இருக்கா பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது

அவளவுடைய வந்து நல்லாசி உங்களுக்கு கிடைக்கட்டும் நானும் பதிவு பண்ற உங்களுக்காக வாராகி அம்மனை தரிசனம் பண்ணுங்க நண்பர்களே நன்றி ஐயோடு நம்ம வாராகியம்மன் கோயில்ல புதுசா காளியம்மன் வச்சிருக்காங்க இந்த காளியம்மன் பார்க்க பாருங்க ரொம்ப அழகா இருக்கு காளியம்மன் பாருங்க பத்ரகாளி எப்படி இருக்கான்னு பாருங்க ஆயுதங்களோட கம்பீரமா இருக்கா ஆத்தா செகப்புமத்துல காட்சி அளிக்கிறா பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு நம்ம ஆத்தா கிட்ட நம்ம ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம் செய்த களை தாயித்தனியம்மா பார்த்தேன் எந்த ஒரு நீங்க மனிதர்கள் ஆகியோ நீல கஷ்டங்கள் நீங்களும் மறக்காம அவினாசி டு சேவூர் இந்த ரோட்ல அம்மன் கூட இந்த பத்ரகாளி அம்மா இருக்கா இவளுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு வேணும்னா மறக்காம இந்த கோயிலுக்கு வந்து நீங்களும் ஆசீர்வாதம் பெற்று அவங்க உங்களுடைய வரங்களை வாங்கிக்கங்க நண்பர்களே வீடியோ போடாத அந்த சங்கீதா அனிதாபுத்தி குட்டி குட்டும் வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் சங்கீதா நாம் இன்றைக்கி எந்த கோயில் இருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா அவினாசியிலேருந்து சேவூர் போடுற ரோட்டில் இருந்து தாங்க ஸ்ரீ வாராகி அம்மன் நம்ம வாராகி அம்மன் கோயிலில் தான் நம்ம இருக்கிறோம் இப்போது பழைய வாராகி அம்மன் செலை பெருசாக அங்கே இருந்துச்சு வாராகி அம்மன் இது இது புதுசாக இப்போது முன்னாடி வாராகி அம்மன் செலை வச்சுருக்காங்க இந்த வாராகி அம்மனை பாருங்கள் ரொம்ப அழகாக ரொம்ப கம்பீரமாக காய்ச்சளிக்கிறா வாராளிக வாராகி அம்மன் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது வாராகி அம்மனுடைய கையிலெல்லாம் பாருங்கள் ஒவ்வொரு ஆயுதங்கள் அழகழகாக வச்சுட்டு மஞ்சள் பூசி குங்குமத்தோட வாராகி அம்மன் இருக்குது இந்த வாராகி அம்மனுடைய தரிசனம் இன்னைக்கு நான் பார்த்துட்டேன் பாருங்கள் நண்பர்களே வாராகி அம்மனுடைய தரிசனம் வாராகி அம்மனுக்கு தக்காளி பழம் இது சோளம் எல்லாம் வச்சு படைச்சிருக்காங்க இந்த வாராகி அம்மன் ரொம்ப அழகாக இருக்கா பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது நீங்க அழிச்சி அப்படி சொல்லிய பொறந்தா இருக்கா பாராயி அம்மனை தரிசனம் பண்ணிட்டு அவருடைய ஆசுபிரத்தையும் வாங்கிட்டு அம்மன் அம்மனுடைய தரிசனம் கிடைச்சிச்சு

நம்ம வாராகியம்மன் கோயிலில் புதுசாக காளியம்மன் வச்சுருக்காங்க இந்த காளியம்மன் பார்க்க பாருங்க ரொம்ப அழகாக இருக்குது காளியம்மன் பாருங்கள் பத்திரகாளி எப்படி இருக்கான்னு பாருங்கள் பார்க்கவே ரொம்ப பயங்கரமாக ஆயுதங்களோட கம்பீரமாக இருக்கா ஆத்தா சகப்பு நிறத்தோடு குங்குமத்தில் காய்ச்சளிக்கிறான் பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நம்ம ஆத்தாக்கிட்ட நம்ம ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம்

வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் சங்கீதா நாம் இன்றைக்கி எந்த கோயில் இருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா அவிநாசிலருந்து சேவூர் போகிற ரோட்டில் இருந்து தாங்க ஸ்ரீ வாராகி அம்மன் நம்ம வாராகி அம்மன் கோயிலில் தான் நம்ம இருக்கிறோம் இப்போது பழைய வாராகி அம்மன் சிலை பெருசாக அங்கே இருந்துச்சு வாராகி அம்மன் இது இது புதுசாக இப்போது முன்னாடி வாராகி அம்மன் சிலை வச்சுருக்காங்க இந்த வாராகி அம்மனை பாருங்கள் ரொம்ப அழகாக ரொம்ப கம்பீரமாக காய்ச்சளிக்கிறா வாராலி வாராகி அம்மன் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது வாராகி அம்மனுடைய கையிலெல்லாம் பாருங்கள் ஒவ்வொரு ஆயுதங்கள் அழகழகாக வச்சுட்டு மஞ்சள் பூசி குங்குமத்தோட வாராகி அம்மன் இருக்குது இந்த வாராகி அம்மனுடைய தரிசனம் இன்னைக்கு நான் பார்த்துட்டேன் பாருங்கள் நண்பர்களே வாராகி அம்மனுடைய தரிசனம் வாராகி அம்மனுக்கு தக்காளி பழம் இது சோளம் எல்லாம் வச்சு படைச்சிருக்காங்க இந்த வாராகி அம்மன் ரொம்ப அழகாக இருக்கா பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்குது இந்த அம்மனை பாக்குற வயிற்கு எனக்கு கிடைக்கும் நீங்க அரிய முடிய போறதா இருக்கா அம்மனை தரிசனம் பண்ணிட்டு அவருடைய ஆசீர்வரத்தையும் வைத்துட்டு தாங்க இன்னைக்கு அம்மன் இந்த அந்த வீடியோ பதிவு பாக்குறவங்க எல்லாருக்கும் பாராகி அம்மனுடைய ஆசீர்வாதமும் அவளுடைய வந்து நல்ல ஆசையும் உங்களுக்கு கிடைக்கிதுன்னு நானும் வேண்டிக்கிறேன் பதிவு பண்ணுற உங்களுக்காக பாராகி அம்மன் ஆசீர்வதம் எல்லாேருக்கும் கிடைக்கிது பாராக அம்மா நீங்களும் பாராகி அம்மனை தரிசனம் பண்ணுங்க நண்பர்களே நன்றி ஐயோ நம்ம வாராகியம்மன் கோயிலில் புதுசாக காளியம்மன் வச்சுருக்காங்க இந்த காளியம்மன் பார்க்க பாருங்கள் ரொம்ப அழகாக இருக்குது காளியம்மன் பாருங்கள் பத்திரகாளி எப்படி இருக்கான்னு பாருங்கள் பார்க்கவே ரொம்ப பயங்கரமாக ஆயுதங்களோட கம்பீரமாக இருக்கா ஆத்தா சகப்பு நிறத்தோடு குங்குமத்தில் காய்ச்சளிக்கிறா பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நம்ம ஆத்தாக்கிட்ட நம்ம ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம்

அம்மா ஐயா பண்ணம்மா ஆ சகனமே கொடுத்துட்ட நல்லா பண்றேன்னு சொல்லிட்டாவா நீ பேரும் மறக்காம அவிநாசி to சேவூர் இந்த road ல அம்மன் கூட இந்த பத்ரகாளி அம்மா இருக்கா இவளுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு வேணும்னா மறக்காம இந்த கோயிலுக்கு வந்து நீங்களும் ஆசீர்வாதம் பெற்று அவங்களுடைய வரங்களை வாங்கிக்கங்க நண்பர்களே நன்றி வீடியோ போடாத அந்த சங்கீதம் அனிதா குட்டி காமிச்சு